என்னோட வயசு என்ன அவனுக்கு உனக்கு ஒரே வயசா அப்படின்னு ஒரு கேள்வி வரப்போ நான் சொன்னேன் இல்ல நான் என்னோட ஒரு வயசு அவன் சின்ன பையன் அப்போ கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நான் வந்து அவன் எங்க அம்மா கிட்ட சொல்றேன் அவங்களுக்கு இருந்த ரெண்டே பாயிண்ட் காஸ்ட் வயசு சோ அந்த ரெண்டுமே அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க இந்த பையனை ஏன் வேணான்னு தோணுச்சு உங்களுக்கு என்ன ரீசன் வேணாம்னு இல்ல அதாவது நம்ம சொல்லலாமான்னு தெல்ல நாங்க ஒரு கேஸ்ட் வேணான்னு அவனும் வேற ஒரு கேஸ்ட் என்ன ஏஜ் அந்த இது இந்த இருக்கு ரெண்டு மச்சாங்களா லவ் தெரிஞ்சவனும் பேசவே இல்லை எங்க கூடவே பேசல அவ்வளவு